ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. உணர்கின்ற பொழுது, சிந்திக்கின்ற பொழுது, அசை போடுகின்ற பொழுது, செயல்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக கடவுளுடைய வார்த்தை நமக்கு மிகப்பெரிய செல்வாக்காக மாறுகிறது. ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய இறை வார்த்தை நம்முடைய வாழ்வியல் சிந்தனையாக எவ்வளவு அழகாக திரு அவை, திருச்சபை பாரம்பரியமாக இறை வார்த்தையின் வழியாக நம்மை தொடர்ந்து வழிநடத்தி கொள். இரண்டு அற்புதமான சோர்ஸ், ஒன்று நற்கருணை, இன்னொன்று இறை வார்த்தை, the Bible. இந்த இரண்டும் நம்மை ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவ வாழ்வை கட்டி எழுப்பிக் கொண்டே தான் இருக்கிறது. அந்த விதத்தில் புனிதர்களும் நமக்கு ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக நம்மை போல் பிறந்து ஆனால் சிறப்பாக வாழ்ந்த புனிதர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். இன்றைக்கு தாய் துறாவை புனித லாரன்ஸ் அவருடைய விழாவை கொண்டாடுகிறது. புனித லாரன்ஸ் வந்து ஒரு குருவானவர் கிடையாது. It's a just deacon. Deacon என்றால் லாட்டினில் டைகோனியா என்ற அர்த்தம். டைகோனியா என்றால் டு பி சர்வ், அதான் அதனுடைய மொழி ஆக்கம். ஆக பணி செய்வதற்காக அந்த நாட்களில் குறிப்பாக நம்முடைய அப்போஸ்தலர்கள் இருந்த காலத்தில் திருத்தூதர் பணியில் நாம் வாசிப்போம். அப்போதுதான் திருத்தொண்டர்கள் எல்லாம் நியமிக்கிறார்கள். ஆக ரோமையினுடைய அந்த ஆட்சி காலத்தில் ஏழு திருத்தொண்டர்கள், முதன்மையான திருத்தொண்டர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவராக the first and ப்ரையாரிட்டியில் இருந்தவர் தான் இன்றைய நாள் விழா எடுத்து சிறப்பு புனித லாரன்ஸ். புனித லாரன்ஸ் வாழ்ந்த காலம் கிபி இருநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி எட்டாம் காலம். ரொம்ப மிகப்பெரிய ஒரு வேத கலாபனை நடைபெற்ற காலத்தில்தான் இவர்களுடைய ரத்தம்தான் இன்றைக்கு நாம் திருச்சபையினுடைய விசுவாசத்தின் வித்தாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இவர் வாழ்ந்த காலம் அன்றைக்கு ரோமை நாட்டினுடைய பேரரசனாக இருந்தவர்தான் வலேரியன் என்பவர். ஆக மிகப்பெரிய அளவுக்கு வேத கலாபனையை கட்டவிழ்த்து கிறிஸ்துவர்களை கொண்டொழிக்கக்கூடிய, கொலை செய்யக்கூடிய, துன்புறுத்தக்கூடிய, சித்திரவதை செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் இன்றைய நாளுடைய புனிதர் புனித லாரன்ஸ் வாழ்ந்திருக்கிறார். புனித லாரன்ஸை பற்றி ஒரு மூன்று நிகழ்வுகள், சிந்தனைகள் திருச்சபை வரலாற்றில் சொல்லப்படுகின்றன. நம்பர் ஒன் என்னவென்றால், அதாவது வலேரியன் என்ன செய்கிறார்? ரோமை பேரரசன் திருச்சபையின் சொத்துக்களை பேரரசனுக்கு தான் உரியதென்று மிகப்பெரிய ஒரு அபாண்டமான கட்டளை இடுகிறார். அந்த சொத்துக்களை கண்காணிக்கின்ற பொறுப்பில் தான் புனித லாரன்ஸ் இருக்கிறார். திருச்சபையினுடைய is a caretaker of the church property and has to do the the service of lovable work to the poor people. That is his duty. Lawrence duty அதுதான். ஆக இந்த சொத்துக்கள் எல்லாம் எனக்கு கொடுத்து விடும் என்று சொல்லுகின்ற பொழுது லாரன்ஸ் உடனடியாக அப்பொழுது இருந்த திருச்சபையின் சொத்துக்கள் எல்லாம் ஏழைகளோடு பகிர்ந்து கொடுத்து விட்டு ஏழைகளெல்லாம் அரசனிடத்தில் எடுத்து சென்று பாருங்கள், இதோ இந்த ஏழைகள், they are த திருச்சபையின் சொத்துக்கள் என்று அரசனிடத்தில் மிகப்பெரிய தைரியமாக எடுத்து வருகிறார். The poor are the the church property என்று. ஆக இதெல்லாம் அரசனுக்கு கோபமாக மாறுகிறது. இரண்டாவது, புனித லாரன்ஸை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அது அந்த நாட்களில் திருத்தந்தையர்கள், பாப்பானவர்கள், கர்தினால்கள், குருக்கள், ஆயர்கள் எல்லாம் கூட துன்புறுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள். அப்படிதான் புனித லாரன்ஸும் கொலை செய்யப்பட்டார். புனித லாரன்ஸை பற்றி வரலாற்று அறிஞர்கள் இவ்வாறு சொல்வார்கள். புனித லாரன்ஸ் துன்புறுத்தப்பட்டார், சஃபர்ட், வறுத்து எடுக்கப்பட்டார். எதில்? அந்த இரும்பு பலகைகளை வைத்து அவரை வறுத்து எடுத்தார்கள், பேர்ன்ட். மூன்றாவது, அவர் மறைசாட்சியாக மரித்தார். ஆக துன்புறுத்தப்பட்டார், வறுத்து எடுக்கப்பட்டார், பிறகு மறைசாட்சியாக மரித்தார். இப்படியாக வரலாற்று ஆசிரியர்கள் புனித லாரன்ஸை பற்றி திரு அவையில் சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக புனித லாரன்ஸை பற்றி நாம் சொல்ல வேண்டும். அப்பொழுது இருந்த அருட்தந்தை சங்க்லாத்துல்ஸ் என்கின்ற ஒரு அருட்தந்தை புனித லாரன்ஸுக்கு கோவில் கட்ட தொடங்குகிறார். கோவில் கட்டுகின்ற போது அந்த கோவில் வேலைகளை செய்கின்ற பல பேருக்கு அன்றைக்கு உணவு கொடுப்பதற்காக இல்லை. ஆகவே ஒரே ஒரு ரொட்டி துண்டு தான் இருந்தது. அன்றைக்கு புனித லாரன்ஸிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். புனித லாரன்ஸிடமுடைய பரிந்துரையினால் பத்து நாட்களுக்கு அன்றைக்கு கோவில் கட்டி கொண்டிருந்த அத்தனை வேலையாட்களுக்கும் உணவு கொடுக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இப்படியாக புனித லாரன்ஸ் அவருடைய வாழ்க்கை வரலாறு. அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கை வரலாறோடு இன்றைய நாளுடைய இறைவார்த்தை நாம் சிந்திக்கலாம். முதலிலே இன்றைய நாளுடைய முதல் வாசகம், முகமலர்ச்சியோடு கொடுப்பவர்கள் கடவுளின் அன்புக்கு உரியவர்கள். யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ கடவுளுடைய சொந்தக்காரர்கள். ஆக புனித லாரன்ஸ் தன்னையே கொடுத்தார், தன் உடலையே கொடுத்தார், தன் உயிரையே கொடுத்தார். அதுபோல நாம் ஒவ்வொரு நாளும் கொடுப்பதில் தான் இன்பம், பெறுவதில் அல்ல. கொடுப்பதில் தான் இன்பம். கொடுத்து கொண்டு இருப்பது. அது ஏழைகளாக இருக்கலாம், புன்னகையாக இருக்கலாம், நல்ல வார்த்தைகளாக இருக்கலாம், நல்ல உதவும் கரங்களாக இருக்கலாம். கொடுக்கின்ற போது நாம் கடவுளின் அன்புக்கு சொந்தக்காரர்களாக மாறுகின்றோம். இரண்டாவது, இன்றைய நாளுடைய நற்செய்தி, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே தான் இருக்கும், மடிந்தால்தான் அது விளைச்சல் அளிக்கும். யோவான் நற்செய்தி பனிரெண்டு இருபத்தி நான்கு. ஆக புனித லாரன்ஸ் மடிந்தார், இன்றைக்கு பலன் தந்து திருச்சபையினுடைய மறை சாட்சியாக பரிந்துரையாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை இதுதான், இருப்பதும் இயங்குவதும் அல்ல. நம்முடைய வாழ்க்கை மடிந்து பலன் தர, இயேசுக்காய் மடிவது, குடும்ப வாழ்வுக்காய் மடிவது, உறவுக்காய் மடிவது. அந்த உறவிலும் குடும்பத்திலும் இயேசுவை நாம் பார்ப்பதாக மடிந்து பலன் தரக்கூடிய மக்களாக தினசரி நாம் வாழ்வது. இறுதியாக மறைசாட்சியாக புனித லாரன்ஸ் மரித்தார் அல்லவா, நாமும் மறைசாட்சியாக வாழ முடியும். We can also be the part of the the martyrs today. எப்படி என்றால், ஒருவேளை நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வே வேதனைகள், வலிகள் வருகின்ற போது விவிலியத்தை கையில் எடுக்கிறோம். That's one of the way. ஜபமாலை சொல்கிறோம், பக்தி முயற்சி, திருப்பலிக்கு வருகின்றோம். ஏன் துன்பங்கள், துயரங்கள், முதுமைகள், தனிமைகள், போராட்டங்கள் வருகின்ற பொழுது கூட can be the part of the martyrdom life. ஆக மறைசாட்சிக்குரிய வாழ்க்கையாக இன்றைக்கு கூட நாம் வாழ்ந்து காட்டலாம். துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வருகின்ற இயேசுவுக்காக, இயேசுவுக்காக நான் மடிகின்றேன், இயேசுவுக்காக நான் வாழ்கின்றேன், இயேசுவுக்காக நான் பலனை தருகின்றேன் என்று இப்படியாக வேத சாட்சியுடைய மறைசாட்சியினுடைய அந்த தோழமையில் நாம் கூட நாம் வரக்கூடிய உடல் துன்பங்களையும் மன துன்பங்களையெல்லாம் இயேசுவுக்காக வாழ்ந்து காட்டக்கூடிய மனநிலையில் வாழ்கின்ற போது நாம் கூட இன்றைய கால சூழ்நிலையில் வேத சாட்சிகளாக வாழ முடியும் என்ற சிந்தனையோடு புனித லாரன்ஸுடைய பரிந்துரை கேட்போம். கடவுள் நிறைவாய் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.